எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு இருக்குது.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம மங்களகரமா நம்மளோட சாமி ரூம் பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய சாமி room.
Hi friends, welcome to Tamil Cine Politics channel. Like, share, comment, subscribe my channel.
இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கல்வி, தகவல் மற்றும் விமர்சன நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோ FAIR USE சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது. All news, photos, and videos used in this video are for educational, informational, and commentary purposes only. This video is protected under the Fair Use Policy, Section one oh seven of the Copyright Act.
Guys, எல்லாருக்குமே வணக்கம். எடப்பாடி பழனிசாமி தவெகவோட கூட்டணி வச்சுருக்காரா அப்படின்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்காரு.
கூட்டணி பேசி முடிச்சிருக்கோம். ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும். கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வந்து
அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சால் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் விஜயும் கால் பண்ணி பேசுனீங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அது வந்து பொய்யான தகவல், அது யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை அதெல்லாம் எல்லாம்
அதிமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திமுக கூட்டணி தான் பார்த்திங்கன்னா அடிமை கூட்டணியாக இருக்காங்க, ஆனால் அதிமுக அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர்கள் வந்து சுயமாக செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வாத்தியாரே வாத்தியாரே, நாம மோசம் போயிட்டோம். ஊர்ல இருக்க பொம்பளைங்க எல்லாம் உங்க மாமா தோட்டத்துக்கு போயிட்டாங்க.
டேய்,
அண்ணன் திருமாவளவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காரில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பைக்கில் வந்து இடிச்சதா சொல்லி கேள்விப்பட்டோம்.
அட பாவி, அட பாவி, பச்சை புள்ளை அநியாயமா அடிச்சு கொல்ல பாத்தியாடா?
நான் ஏன் அடிச்சு கொல்ல பார்த்தேன்? பையன் ஓடி வரத பார்த்துட்டு பத்து அடிக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்திட்டேன்.
நீ அடிச்ச அடிலாம் பத்து அடி தாண்டி போய் வந்திருக்கான்.
ஏங்க
வண்டி மோதாத போதே, ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்து எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சே இல்லையா, வண்டி மோதலை, வண்டி மோதுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ஸ்பீட் பிரேக் இருக்குது, அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக் இருக்குது.
திருமாவளவன் ஆட்கள் அவரை தாக்குனதாகவும் அதை எதிர்த்து அண்ணாமலை குரல் கொடுத்துருக்காரு.
வலைதளத்தில் போடுற உடனே திருமாவளவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறாங்க. இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடு இது.
இப்ப நீ என்ன பண்ற, ஏதாச்சும் ஒரு மோட்டர் பைக் வர்றப்ப கரெக்டா வீலுக்கு நேரம் விழுந்து ஐயோ ஆத்தா அம்மான்னு கத்து, நான் வந்து காப்பாத்துற மாதிரி அவன்கிட்ட காசை கறந்துடுறேன். புரியுதா? இந்த பாரு, நல்லா நடிச்சா தான் கம்மி.
திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யார் நடத்தினாங்களான்னு பார்க்கணும், என் பேரையும் சேர்த்து பார்க்கட்டும்.
அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவனுக்கு கட்சியில் இருக்க தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் கட்சியை விட்டு விலகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும். இந்த அநாகரிகமான, அச்சப்படுத்தக்கூடிய, வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக
திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பையன் வந்து பிஜேபி ஆளாக இருக்கணும், இல்லைனா ஆர்எஸ்எஸ் ஆளாக இருக்கணும், அந்த அதனால தான் என் என்கிட்ட வந்து சண்டை போட்டது காரணமே அப்படி சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
ஸோ இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ்காரங்க தான் வேகமாக இறங்கி இதை வேலை செய்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ளேயே சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க.
உங்க டெக்னிக் எனக்கு தெரியும்டா, வா.
உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடியை பார்த்து இது அடிமைக்கான கூட்டணி, பல இடங்களில் காலில் விழுந்து தான் அவர் அந்த ஆட்சிக்கே வந்தார். இப்போ டெல்லிக்கு போகும்போது கூட முகத்தை மூடிக்கிட்டு போயிட்டு முகடம் முகத்தை மூடிக்கிட்டு தான் வராரு, அந்த கூட்டணி ஒரு அடிமைக்கான கூட்டணி அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அம்மாவோட கால். அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு உடனே முதலமைச்சர் அமர்ந்து திரு டிடிவி தினகரன் அவருடைய கால். அதன் பிறகு கொஞ்ச நாள் மோடியோட கால், அமித்ஷாவோட கால். இன்னைக்கு பர்மனண்டா திரு மோடியோட கால்ல போய் சரண்டர் ஆயிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அதற்கு எடப்பாடி பழனிசாமி, நீ எல்லாம் கட்சியை பற்றி பேசவே கூடாது, உனக்கு கட்சியை பற்றி பேச என்ன தகுதி இருக்குது, நீ கட்சிக்காக நீ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்க, நீ உண்மையை உழைச்சிருக்கியா, கருண கருணாநிதி பேரன் என்பதை தவிர உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நீ வந்து ஒரு பால் டப்பா மாதிரி அப்படின்ற மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
உதயநிதி எப்போ வந்தாரு, என்ன பண்ணா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர் யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வேற என்ன உழைப்பு இருக்குது? இவரு பேசுறாரு நம்மள பால்டா எல்லாம் பேசுது, என்ன பண்றது?
அண்ணன் திருமாவளவனை எதிர்த்து கஸ்தூரி பேட்டி கொடுத்துருக்காங்க.
இருக்கு. திருமா அவர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தாரு, ஏன்னா என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு. சரிங்க, அப்படியே ஒருத்தர் வந்து வேணும்ட்டே வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து
ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால் ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான், அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல.
அவர் இடி வாங்கிக்கிட்டாருன்னு நினைச்சா கூட இவங்க இறங்கி அடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு தலைவர், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேற்று பேசியிருக்கிறாரு.
திருமாவளவன் ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலைங்கிறான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எழுப்பாங்களா? ஏன் எடப்பாடி
அவன் முறைச்சதுக்கு, அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு. அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா? இல்ல இப்போ
திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
அவர் எப்படிங்க நான் அடிப்பேன், ஏன்னா அவன் என்னை பார்த்து முறைச்சான்னு சொல்றதெல்லாம் வந்து நாம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு.
அண்ணன் சீமான் நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். நான் தொடர்ச்சியாக ஊடகங்களை தினமும் பத்திரிகையாளர்களுக்கு சந்தித்து நிறைய பேட்டிகள் கொடுக்குறேன், ஆனால் என்னை யாருமே கண்டுக்க மாட்றாங்க, விஜய் எதுவுமே பேச மாட்றாரு, ஆனால் மொத்த ஊடகமும் அவர் பின்னாடி தான் போகுது, இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மேடையில் பேசியிருக்காரு.
ஏன் பேய் எப்படி தோட்டத்துல பால் வருது? அது எப்படி வந்துற பால் வருது? அப்படியே போட்டனா நான் கேட்டது என்கிட்ட திருப்பி கேளு.
எதிர்த்தா இப்ப திமுக பி டீம் திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க. அது சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை, யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம
ஒன்னா தானே சொன்ன கூப்பிட்டேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
திமுகவே நிக்க திமுக திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு ஒரே சின்ன உதயசூரியன் புறையோடிய கட்டமைப்பு சின்ன
போன ஊர்வலம் மாதிரி எடுத்துட்டு வரானுங்க.
என்ன
நடிகை பிரியங்கா மோகன் ஏஐ மூலமாக என் ஃபோட்டோவை தவறாக யூஸ் பண்ணுறாங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏஐன்றது ஒரு மாற்று சிந்தனைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் இப்படி தவறாக யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற நாடுகளில் ஏஐ நிறைய இடத்துல தடை பண்ணியிருக்காங்க. இதுமாரி இந்தியாவிலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க பிரியங்கா மோகன்.
திமுக என்ற அந்த இடுப்பை ஒடிச்சு மூளையில உட்கார இருக்கிற ஒரே வேலை. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த ஒன்பது.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.